தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புரூஸ்லி என் ஆனந்த் அறிவித்தலின் பேரில் மாவட்ட செயலாளர் SKP Thennarasu வழிகாட்டில் படியும் உத்திரமேரூர் ஒன்றிய நிர்வாகி திருப்புலினம் ரஞ்சித்குமார் ஆலோசனை படியும் பெருநகர் ஊராட்சியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். பொங்கல் சாம்பார் வடை உள்ளிட்ட காலை உணவினை பெருநகர் பேருந்து நிலையத்தில் உள்ள பொது மக்களுக்கு பெருநகர் கிளை கழகத்தின் சார்பில் 300க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர புள்ளி கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து உத்திரமேரூர் ஒன்றிய பொறுப்பாளர் திருப்புலிவனம் ரஞ்சித்குமார் தலைமையில் கலியாபூண்டி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒன்றியத்தின் சார்பில் உணவுகளும் வழங்கினர். உத்திரமேரூர் ஒன்றியம் முழுவதும் ஒன்றிய பொறுப்பாளர் திருப்புலிவனம் ரஞ்சித்குமார் தலைமையில் தமிழக வெற்றிக்காக தலைவர் விஜய் பிறந்த நாள் விழா கொண்டாடினர்.